திருச்சிற்றம்பலம். சங்கரன்கோயில் திருத்தலத்தில் கோயில் கொண்டு எழுந்தருளியுள்ள மூர்த்தி கூழைப்பிரான், சங்கரர், சங்கரேசர், சங்கரநாராயணர், சிவசங்கரேசர், ஆவுடை நாயகர் என்ற பல திருநாமங்களை உடையவர். அம்பிகையின் திருநாமம் ஆவுடை நாயகி என்பது. அது வடமொழியில் கோமதி என்று வழங்கும். இந்நூலில் ஆவுடை, ஆவுடை நாயகி, ஆவுடைத்தோகை, ஆவுடை மாது, ஆவுடையம்மை என்று பல வகையாக காணப்படுகின்றது. இத்தலத்தின் பெயர்களாகிய கூழை, சீராசை, ராசை, வரராசை என்பவை இந்நூலில் அங்கங்கே வந்துள்ளன. தலவிருட்சம் புன்னை. அதனால் இதற்கு நாகவனம், புன்னைவனம் என்னும் திருநாமங்கள் உண்டு. சிவபெருமான் புன்னை விருட்சத்தின் அடியில் எழுந்தருளியிருத்தல், "நினைவாரிதயம் நிறைந்திருப்பார் புன்னை நீழலுற்றார்" என்று 54வது அந்தாதி செய்யுளில் காணப்படுகின்றது. சங்கர நாராயணராக சிவபெருமான் இத்தலத்தில் எழுந்தருளியிருப்பதை, "மாமனை ஆவுடை மாதிடம் வைத்தவனே" என்றும், பாம்பை அணிந்த சடையை உடையாய், கவுத்துவ மணியை அணிந்த மார்பை உடையாய், பூமியிலும் வானுலகத்திலும் சோதியாக நிற்பாய், அழகிய ஆகாயத்தை அளந்தாய், சிவப்பான திருமேனியை உடையாய், பச்சை நிறத்தை உடையாய், கூழையில் உள்ள சங்கரநாராயணனே என்று ஆசிரியர் விளக்கியிருக்கின்றார். சங்கரநயினார் கோயில் அந்தாதி என்னும் நூலிலிருந்து ஒரு பகுதி. இந்நூல் திரு உ.வே. சாமிநாதையர் அவர்களால் பரிசோதிக்கப்பட்டு நூதனமாக எழுதிய குறிப்புரையுடன் பதிப்பிக்கப் பெற்றது. திருச்சிற்றம்பலம்.